Aliens, வேற்று கிரகவாசிகள். இந்த ஏலியன்ஸ் பேச்சை எடுத்தாலே நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மள பல பேருக்கு நம்பிக்கை இல்லாட்டியும் கூட இந்த ஏலியன்ஸ் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் சில ஃபிக்ஷன் மூவிஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஏலியன்ஸை காட்சிப்படுத்தும் போது அந்த ஏலியன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவும் பயங்கரமாகவும் பெரிய கண்களோட பெரிய தலைகளோட ஜெய்ஜாண்டிக்கான உருவத்திலேருந்து ஆரம்பித்து பென்சில் சைஸுக்கு இருக்கக்கூடிய ஏலியன்ஸ் வரைக்கும் காட்டுறாங்களே, அப்போ உண்மையிலே ஏலியன்ஸோடைய உடல் தோற்றம் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருக்குமா, இல்லை மனிதன் மாதிரியே பார்க்கறதுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாத அளவுக்கு கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உடல் தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஏலியன்ஸ் நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்கா? ஏலியன்ஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி அப்படி இருந்தாங்கன்னா அவங்களோட உடல் தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே இன்னைக்கு பல சயின்டிஸ்டுகளோட மனசுல மிகப்பெரிய கேள்வியே சயின்டிஸ்டுகளோட மனசுல எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சயின்டிஸ்டுங்க ஏலியன்ஸுகள் இந்த மாதிரியான உடல் தோற்றத்தோட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில வகைகளாக பிரித்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க விஞ்ஞானிகள். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்ட பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஏலியன்ஸோடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏலியன் அப்படிங்கிற ஒன்று உண்மையிலே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிற சந்தேகமே நம்மள பல பேருக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது விஞ்ஞானிகள் இது சம்பந்தமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னவா கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துடைய தலை சிறந்த விஞ்ஞானிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை தாண்டி வேற எந்த ஒரு கிரகத்திலையுமே நம்ம பிரபஞ்சத்தில் உயிர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நூறு சதவீதம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் விஞ்ஞானிகள் நம்புறாங்க. அதுக்கு அவங்க உதாரணமா சொல்றது, நம்ம இதுவரைக்கும் நம்மளுடைய பால்வெளி பேரடையில ஏகப்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ்களை கண்டுபிடிச்சிருக்கோம். அதை தாண்டி இன்னும் பத்து பில்லியனுக்கும் அதிகமான பூமி மாதிரியே தன்மையுடைய இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதை இன்னும் நம்ம கண்டுபிடிக்கலையே தவிர இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடவே முடியாது. அப்படி இருக்கும்போது பூமி மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படிங்கிறது உயிர்கள் வாழ வைக்கக்கூடிய கிரகமாக ஒன்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில் நம் பூமி மாதிரியே உயிர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பெரும்பாலான சயின்டிஸ்டுகள் பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த உதாரணத்தை அடிப்படையில தான் நிறைய சயின்டிஸ்டுங்க ஏலியன் இருக்கலாம் அப்படிங்கிற வாதத்தையும் முன்வைக்கிறாங்க. இது சம்பந்தமா உலகத்துடைய தலை சிறந்த விஞ்ஞானியுமான ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்னு சொல்லப்படுற அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஏலியன் அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவர்களை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஆபத்தா கூட அமையலாம் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங்கே சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல ஸ்டீஃபன் ஹாக்கிங்கே ஏலியன் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து மூலமா அவர் மென்ஷன் பண்றாரு. இப்போ இந்த சயின்டிஸ்டுங்கெல்லாம் சொல்றதை வச்சு உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கும், இதெல்லாம் ஓகே தான், அப்போ ஏன் ஏலியன்ஸை இன்னும் நம்ம பார்க்கல, ஒருவேளை அவங்களாச்சும் நம்மளை பார்க்கலாமே, அதுவும் ஏன் நடக்கலை இன்னும் அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கும். இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம பிரபஞ்சத்தில் பல கோடி உயிரினங்கள் இருக்கக்கூடிய கிரகமாக நம்ம பூமி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கிரகம் இருக்குதுன்னா அது நிச்சயமாக நம்ம பூமிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இதனால தான் ஏலியன்ஸை நம்ம பார்க்கணும்னு நினைச்சாலும் பார்க்க முடியல, இல்லை அவங்களே நம்மளை பார்க்கணும்னு நினச்சி இங்கே ட்ராவல் பண்ணி வர்றதா இருந்தாலும் அதில் சிக்கல் இருக்கே அப்படிங்கிற ஒன்று தான். அப்போ இந்த இடத்துல டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் காரணம் கிடையாது. அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் இதுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்குது, அதனாலேயும் தான் நம்ம இன்னும் ஏலியன்ஸை பார்க்காம இருக்கோம் அப்படின்னு ஒரு சான்றை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னா, இப்போ நம்ம பூமி உருவாகி கிட்டத்தட்ட பல கோடி ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் டைனோசர் அப்படிங்கிற இனம் உட்பட பல கோடி உயிரினங்கள் அழிது காரணமாக இருந்த ஒரு விண்கல் விழுந்து நம்ம பூமி வந்து மொத்தமாக வந்து அந்த டயத்தில் ஒரு மிகப்பெரிய மாஸ் எக்ஸ்டென்ஷனை வந்து சந்திச்சுது. அதில் உயிர்களும் இறந்து போச்சு. அதுக்கப்புறம் எவால்வ் ஆகி இன்னைக்கு மனிதர்கள் உட்பட எல்லா உயிர்களும் உயிர்வாயிருக்கு. இது நடந்து ஆறு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுகள் ஆகுது. ஸோ இவ்வளோ வருடங்களுக்கு முன்னாடி அந்த டைனோசர் இனம் இனம் அப்படிங்கிறது அழிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ நம்ம பூமியிலிருந்து ஆறு புள்ளி ஐந்து கோடி ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு கிரகத்தில் உயிரினங்கள் இருக்கு, அது ஏலியன்ஸாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஏலியன்ஸுக்கு நம்மளோட பூமி இப்போ மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை மாதிரி அவங்க கண்களுக்கு தெரியாது. பழங்கால பூமி எப்படி அந்த டைனோசர்லாம் வாழ்ந்துட்டு இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு தன்மையோட தான் நம்ம பூமி வந்து அவங்களுடைய பார்வைக்கு தெரியும். ஏன்னா அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுகள் தொலைவில் இருக்கு. ஸோ அவ்வளோ ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிறதுனால தான் பழைய பூமி அவங்களால பார்க்க முடியும். அவங்களோட பார்வையில் பழைய தன்மையோட நம்ம பூமி என்னதான் இருந்தாலும் ஆறு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுகள் தொலைவில் டிராவல் பண்ணி நம்ம பூமிக்கு வந்து அவங்க நம்ம மனிதர்கள் எவால்வ் ஆகி இன்னைக்கு இருக்கக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கறதுக்கும் நம்ம பூமியை பார்க்கறதுக்கும் அதே ஒளியோடைய வேகத்தில் டிராவல் பண்ணி வந்தாலும் ஆறு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுகளாகும் நம்ம பூமியை வந்து ரீச் பண்றதுக்கு. இதை அடிப்படையாக வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது ரெண்டே விஷயம் தான். ஒன்று, ஏலியன் அப்படிங்கிறது அந்த ஆறு புள்ளி ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்திலிருந்து வந்தாங்கன்னா நம்ம பூமி வந்து பழைய தன்மையோடு அவங்க கண்களுக்கு தெரியும். அவங்க ரீச் பண்றதுக்கும் அதே ஆண்டுகள் ஆகும். ஸோ இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு அப்புறம் நம்ம ஏலியன்ஸை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு கருதுகோளாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம முதல்ல சொன்ன அந்த டிஸ்டன்ஸ்ல ஒரு பிளானட் இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியான டிஸ்டன்ஸ்ல இருந்துச்சுன்னா அதுவும் பழைய தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் நம்ம பூமி வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து ரீச் பண்ணி பூமி பார்த்துருக்கலாம். பார்த்துருந்து இந்த பூமியில் இந்த மாதிரியான உயிர்கள் தான் இருக்குது, ஸோ இந்த பூமியை வந்து இந்த அளவு தன்மையோட தான் இருக்குது, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமியை ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க போயிருக்கக்கூடிய செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டை தாண்டி வேற எந்த ஒரு வாய்ப்பு இல்லாதனால தான் நம்ம பூமியில் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஏலியன்ஸையும் பார்க்க முடியல, பூமிக்கு ஏலியன்ஸ் வரலையே அப்படிங்கிற ஒரு விஷயமும் சயின்டிஸ்டோட மனசுலையும் சரி மக்களோட மனசுலையும் இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஸ் இந்த ஏலியன் சம்பந்தமா மக்கள் மத்தியில் இருக்கிறது காரணமாக இருக்கு, இருக்கா இல்லையா அப்படிங்கிற சொல்லிட்டு. ஸோ இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் சயின்டிஸ்ட்டுங்க ஏலியன் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி அவங்க என்ன பிலீவ் பண்ணுறாங்க, ஏலியன்ஸ் ஏன் இன்னும் நம்ம பார்க்க முடியறது இல்லை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியலன்னா சொல்லுங்க, இது தனியாக கூட இன்னொரு வீடியோ நான் மேக் பண்ணுறேன். சரி, இப்போ ஏலியன்ஸோடைய தோற்றத்தை பற்றி சயின்டிஸ்ட்டுங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிரகத்தில் அந்த கிரகத்தோடைய தன்மை பொறுத்து தான் அங்கே இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே பரிணமிச்சு அதுக்கேற்ற மாதிரியான உடல் அமைப்புகளை கொண்டு அங்கே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். அதை அடிப்படையாக கொண்டு பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் ஏலியன் அப்படிங்கிற ஒன்று இருக்குதுன்னா அதோட உருவத்தோற்றமும் அந்த கிரகத்தோடைய தன்மையை பொறுத்து தான் அடிப்படையாக கொண்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கிரகத்தோடைய சன்லைட்டாக இருக்கட்டும், அந்த வெப்பம், அதோடைய வெளிச்சம், அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. கிராவிட்டி, அதோடைய அட்மாஸ்பியர், என்வரான்மெண்ட், இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் அந்த உயிரினத்தோடைய உடல் தோற்றமும் அந்த சர்வைவலுக்கான ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதோட அமைப்புகளும் செயல்பாடுகளும் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் முதல்ல சொல்கிறாங்க. அதை அடிப்படையாக வச்சு இந்த ஏலியன்ஸோட தோற்றங்களை சில வகைகளாக பிரிக்கிறாங்க. அதில் மொதல் வகை என்ன அப்படின்னா மைக்ரோபியல் ஏலியன்ஸ். மைக்ரோபியல் ஏலியன்ஸ் அப்படின்னா மிக சிறிய நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி நம்ம பூமியில இன்னைக்கு வரைக்கும் நம்ம படித்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தேரி அப்படிங்கிறது ஒரு செல் உயிர், பாக்டீரியா மாதிரியான அந்த ஒரு செல் உயிரிலிருந்து உயிரினங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதுவும் கடல்ல இருந்து தான் உருவாச்சு. அதுக்கப்புறம் எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி இன்னைக்கு இருக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படிங்கிறது உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு வெளி கிரகத்தில் நம்ம ஒரு பாக்டீரியா கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது கூட ஒரு ஏலியனாக தான் நம்ம கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பாக்டீரியா, வைரஸ் வடிவத்தில் கூட ஏலியன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ரெண்டாவது சயின்டிஸ்ட்டுங்க சொல்லக்கூடிய ஏலியனுடைய உருவத்தோற்றம் அப்படிங்கிறது பிளான்ட் லைக் ஏலியன்ஸ், அதாவது தாவரங்கள் மாதிரியே இருக்கக்கூடிய ஏலியன்ஸ்கள். அது எப்படிப்பா செடி மரம் மாதிரிலாம் ஒரு ஏலியன்ஸ் இருக்க முடியும்? அப்போ ஒரு மரத்துக்கு கால் முளைச்சு நடக்கிறது நம்ம வந்து சில படங்களில் காமெடியாக ஃபன்னியெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி ஏலியன்ஸும் வெளி கிரகங்களில் செடி மாதிரி மரம் மாதிரி இருந்து நடக்க மாதிரியா சொல்கிறாங்க விஞ்ஞானிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது பிளான்ட் லைக் ஏலியன்ஸ் அப்படின்னா நம்ம பூமியில் எப்படி தாவரங்கள் இருக்கோ அதே மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு கிரகத்தில் அதோடைய என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே ஒரு தாவரம் இருக்குன்னா அதுக்கும் உயிர் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அதுவும் ஏலியன்ஸ் தான் அப்படின்னு கருதப்படும். அதுக்கு நடக்கும் அந்த மாதிரிலாம் நீங்கள் கற்பனை பண்ண வேண்டாம், அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ அந்த பிளான்ட்டுக்கு கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பூமியில் தாவரங்கள் அப்படிங்கிறது அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் முறையில் அதுக்கு தேவையான உணவு, ஆற்றல் இது எல்லாத்தையுமே அந்த தாவரங்கள் உற்பத்தி பண்ணிக்குது. அதுக்கேற்ற மாதிரியான தாவரங்களுடைய நிறங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சூரியனை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காகவும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது வேற ஒரு கிரகத்தில் அந்த பிளானட்டில் இருக்கக்கூடிய அந்த தாவரம் அப்படிங்கிறது நம் பூமியில் இருக்க மாதிரியே பச்சை நிறத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது அந்த கிரகத்தோடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி வேறு வண்ணங்களில் கூட இருக்கலாம். அந்த வண்ணங்களில் இருக்கிறத தாண்டி அதோட சூரியன் இல்லாமல் கூட அதால் அதோடைய எனர்ஜியை வந்து உருவாக்குற தன்மையோடு இருக்கலாம். அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ் முறைக்கு பதிலாக வேறு மாதிரி முறையில் பயன்படுத்தி அதுக்கு தேவையான ஆற்றலை வந்து அது உற்பத்தி பண்ணிக்கக்கூடிய தன்மையோட அந்த தாவரங்கள் மற்ற கிரகங்கள் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தாவரங்கள் கூட அந்த பிளான்ட் லைக் ஏலியன் அப்படின்னு கேட்டகரியில் சயின்டிஸ்ட்டுங்க வகைப்படுத்துகிறாங்க. சிம்பிளாக செடி கூட ஒரு எக்ஸோ பிளானட்ல கண்டுபிடிக்கிறேன்னா அதுவும் ஏலியன்ஸ் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூணாவது animal like aliens. Animal like ஏலியன்ஸ்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. நம்ம பூமியில எப்படி பல உயிரினங்கள் பல விதமான தன்மையோடையும் உடல் தோற்றத்தோடையும் திறமைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி மற்ற கிரகத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள் மாதிரி இருக்கக்கூடிய உயிரினங்களும் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. அதோட உருவத்தோற்றம் கூட நம்ம பூமியில் இருக்கக்கூடிய தன்மைகள் மாதிரி ஏற்ற மாதிரியான உயிரினங்கள் மாதிரி உருவத்தோற்றம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோடைய கொம்புகள், ரோமங்கள், அதுக்கப்புறமா அதோடைய கண், தலைப்பகுதி, வால் பகுதி, உடலுடைய மற்ற பாகங்கள், இது எல்லாமே அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அது எவால்வ் ஆகி அந்த தன்மையோட வித்தியாசமான உருவத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆக்சிஜனை கூட கன்சியூம் பண்ணி தான் அந்த உயிரினங்கள் அங்கே வாழணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. அந்த பிளானட்டில் என்ன மாதிரியான அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் இருக்கோ அதை கன்சியூம் பண்ணி அது இருக்கலாம். இன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிரகத்தில் ஆக்சிஜன் லெவல் பூமி மாதிரியே ரொம்ப வந்து ஒரு மீடியமான லெவலில் இருந்துச்சு அப்படின்னா அதோட உருவ தோற்றம் அப்படிங்கிற பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு ஏற்ற மாதிரி மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக அந்த பிளானட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்கான அனிமல்ஸ் அப்படிங்கிறது அந்த வேற்று கிரகத்தில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மிக சிறிய உயிரினங்களாக அந்த பிளானட்டில் வந்து சுற்றி வள வந்துட்டு இருக்கலாம். ஸோ ஒரு வேற்று உலகத்தில் தாவரம், பாக்டீரியா இந்த விஷயங்களையும் தாண்டி உயிரினங்கள் மாதிரியான ஏதாச்சும் ஒரு ஜந்துவை கண்டுபிடிச்சா கூட அந்த பிளானட்டில் அது ஏலியனாக தான் நம்ம வந்து கருத முடியும். இதுக்கப்புறமா இன்டெலிஜென்ட் ஏலியன்ஸ். இந்த இன்டெலிஜென்ட் ஏலியன்ஸ்னால் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் பூமியில் பல பேரால் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த இன்டெலிஜென்ட் ஏலியன்ஸ் சம்மந்தமாக தான். அதாவது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களை விட ரொம்பவும் அட்வான்ஸான தொழில்நுட்பங்களை கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப இன்டெலிஜென்டான அறிவுத்திறன் அதிகமாக இருக்கக்கூடிய ஏலியன்ஸ்களை தான் இந்த இன்டெலிஜென்ட் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இவங்க பார்க்குறதுக்கு மனிதன் மாதிரியான உடல் தோற்றத்தில் பாதி இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் ரெப்டைல்ஸ் பல்லி மாதிரியான உறவு தோற்றத்தோடு ஒப்பிடக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடியவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுடைய அந்த மூளை பகுதி அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களை விட ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அந்த பெருசாக இருக்க காரணத்தால தான் அவங்களால நம்மளை விட அட்வான்ஸான அறிவுத்திறனோடு அவங்களால இருக்க முடியுது, டெக்னாலஜியிலும் அவங்க அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பல பேரால் நம்பப்படுற விஷயங்க இந்த இன்டெலிஜென்ட் ஏலியன்ஸ் அப்படிங்கிற இந்த கேட்டகரி சயின்டிஸ்ட்டுகளே இருக்கலாம் அப்படின்னு பெரும்பாலான நம்புறாங்க. இதை அடிப்படையாக வச்சு நிறைய சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க என்னன்னா, இந்த ஏலியன்ஸுகள் எல்லாமே நம்மளோட அட்வான்ஸான டெக்னாலஜி வச்சிருக்கிறது மட்டும் இல்லை, இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினங்களாக மட்டும் கிடையாது. இதை தாண்டி அவங்க இந்த ஸ்பேஸ் ட்ராவல், விண்வெளி பயணங்களாக இருக்கட்டும், டெலிபதி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மறைஞ்சு நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஒரு மெத்தடாக இருக்கட்டும், குவாண்டம் கம்யூனிகேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை தேர்ந்தவங்களாக அந்த ஏலியன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் அப்பப்போ நம்ம பூமியை வந்து நோட்டம் பார்த்துட்டு போகிறாங்க. இந்த யூஎஃப்ஓ மாதிரியான பறக்குத்தட்டை வச்சுக்கிட்டு அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறது, இந்த மாதிரி நிகழ்வுலாம் அடிக்கடி நம்ம பூமியில் பதிவாகிறதெல்லாம் இவங்களோட வேலை தான் அப்படின்னு நிறைய சயின்டிஸ்டுகள் சொல்லப்படுது. ஏன் சயின்டிஸ்ட்டு மட்டும் இல்லை, பல மக்களே இந்த மாதிரியான யூஎஃப்ஓ நிகழ்வுகள் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலையும் இன்டர்நெட்லேயும் நிறைய வீடியோஸ்களும் ஃபோட்டோஸ்களும் வந்து ஷேர் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நிறைய ஃபேக்கும் இருக்குது, சில விஷயங்கள் வந்து நம்பக்கூடிய விஷயங்களாகவும் இல்லை, சில இது சந்தேகிக்கக்கூடியதாக இன்றைக்கும் மிஸ்ட்ரியான விஷயங்களாக இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. ஏலியன்ஸ்கள் சம்பந்தமாக இந்த யூஎஃப்ஓ சம்பந்தமாக நிறைய பதிவுகள் இன்னைக்கும் பதிவாகிட்டு இருக்கிறது தான் பெரிய விஷயம். அதுவும் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான நாடுகளில் இந்த யூஎஃப்ஓ நிகழ்வுகள் ரொம்ப வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்காவில் எடுத்துக்கலாம். இந்த அமெரிக்காவில் தான் ஏலியன்ஸ் வந்து அதிகமாக வந்து உலாவுறாங்க அப்படிங்கிற விஷயத்தினாலேயே இது வந்து அவங்க எப்படி நம்ம நாடுகளில் வந்து அரசியலுக்கு வந்து சில விஷயங்களை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக, மக்கள் டைவெர்ட் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்களோ, அதேமாதிரி அமெரிக்காலேருந்து யூஎஃப்ஓ வச்சு இந்த எலெக்ஷன் டயத்துலலாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்கிறாங்க, அதுக்காண்டி தான் அந்த ஏலியன்ஸை வந்து பயன்படுத்துறாங்க, மற்றபடி ஏலியன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்புறவங்களும் இருக்கிறாங்க. இதை வந்து ஏற்றுக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஏலியன்ஸ் தான்ப்பா, அது வந்து ஏலியன்ஸ் தான் அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய மக்களும் பிலீவ் பண்ணுறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஏலியன்ஸ் என்ன அமெரிக்காவுக்கு தான் போகணுமா, வேறு நாடே அவங்களுடைய அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் எந்த ஒரு இடமும் அவங்க கண்ணுக்கு தெரியாத ஏலியன்ஸுக்கு அப்படிங்கிற டவுட் எனக்கே இருக்குது. பட் அறிவியல் ரீதியாக எடுத்து பார்க்கும்போது சில விஷயங்களுக்கு நம்மளுக்கு வந்து மர்மமாக இருக்கும்போது அதுக்கு விடை தெரியாத வரைக்கும் நம்ம வந்து எந்த விஷயத்தையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. விடை தெரிஞ்சிச்சுன்னா அது நம்ம சரி நம்ம சொன்னது கரெக்டு தான், நம்ம நினச்சதும் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வரைக்கும் பல மர்மங்கள் தீர்க்கப்படாத சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்றுக்கணும். ஃபைனலாக இந்த ஏலியன்ஸோடைய உருவ தோற்றங்கள் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் சொல்ல வர்றது பாக்டீரியாவில் ஆரம்பித்து செடிகள்லேருந்து சின்ன சின்ன உயிரினங்கள்லேருந்து மனிதர்களுடைய பாதி உருவ தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு பல கருத்துக்களை சொன்னாலும் ஏலியன்ஸை இன்ன வரைக்கும் நம்ம கண்ணால் பார்க்காத வரைக்கும் எப்படி இந்த அமானுஷ்யம் சம்பந்தமாக நம்மளுக்கு பல பேருக்கு வந்து ஒருத்தர் நம்புறவங்களும் நம்பாதவங்களும் இருக்காங்களோ அந்த மாதிரி இரு தரப்பு சைட்லேயும் ஒரு டிபேட் போய்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக ஆதாரம் என்றாச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு வந்து சயின்டிஃபிக்காக வந்து கிடைச்சதுக்கப்புறம் தான் எதுக்குனாலும் நம்ம வந்து இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டை வந்து நம்மளால் எடுக்க முடியும். இந்த ஏலியன்ஸ் சம்மந்தமாக வாவ் சிக்னல் அப்படிங்கிற ஒரு சிக்னல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மனிதர்களால் ரிசீவ் செய்யப்பட்டுச்சு நம்ம பூமியில். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஏலியன்ஸ் அனுப்பின சிக்னல் தான் இருக்கலாம் அப்படின்ட்டு பல சயின்டிஸ்டுகளே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சிக்னலாக இருக்குது. அந்த மிஸ்டீரியஸான அந்த சிக்னலை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழே நீங்களும் வாவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட நேமை மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். விண்வெளி சார்ந்த நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு யூஸ் பண்ணாச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மாட்டாங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.